Hi friends, welcome back our channel. அதாவது ரூம் போட்டு தான் யோசிப்பாங்க போல், அப்படி ஒரு ரயில் சேவைலாம் வழங்கியிருக்காங்க. மேலும் நம்ம ரயில் சிறப்பு ரயில் கேட்பியான்னு இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிற ரயில் சேவைனா மைசூர்லேருந்து மானாமதுரைக்கு இயக்கப்படுது. இந்த ரயில் வந்து ஆக்சுவலாக ஆக்சுவல் ரூட்டு பார்த்திங்கன்னா மைசூர்லேருந்து நேராக பெங்களூர் வந்துடுது. பெங்களூர்லேருந்து தருமபுரி வழியாக வந்தால் அது எல்லாருக்கும் பயன்பாடாக இருக்கும். நோ அப்படின்னா இருக்கக்கூடாது. அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா மைசூர் வந்து பெங்களூர் வந்து பெங் பங்கார்பேட்டை வந்து பங்கார்பேட்டை திருப்பத்தூர் போயிடும். திருப்பத்தூர் வந்து சேலம். சரி சேலம் வந்துட்டேன், சேலத்துலேருந்து நேராக கரூர் வந்துட்டேன். சரி கரூர் வந்து நேராக எப்படி போகணும், ஒன்று டூ ஹவர்ஸ் திண்டுக்கல் போகலாம். ஸோ திண்டுக்கல் போய் கூட போகலாம். ஸோ அப்படி போகக்கூடாது. கரூர்லேருந்து நேராக திருச்சி போயிட்டோம். சரி திருச்சியிலேருந்து எப்படி போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வண்டி புதுக்கோட்டை காரைக்குடி அப்படி யாராச்சும் இருக்குன்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை ராஜா. திருச்சிக்கு வந்துட்டிங்களே திண்டுக்கல் போகாமலையா போக முடியும்? திண்டுக்கல் போகிற, மதுரை போகிற, மதுரை போய் மதுரை வந்து இந்த வண்டி மானாமதுரை போகுது. அதாவது மூக்கை நேராக தொட்டு கேள்விப்பட்டிருப்போம், மூக்கை சுற்றி தொடுறத இப்படி தான் ஒரு ரயில் சேவை கொடுக்குறாங்க. சிறப்பு ரயில் கேட்டிங்கன்னா இந்த ரயிலை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டது தான் மைசூர்லேருந்து மானாமதுரைக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இந்த மைசூர்லேருந்து ரயில் பார்த்திங்கன்னா பதினொன்றாந்தேதி புறப்படுது. பதினொன்றாந்தேதி மாலை ஆறு முப்பத்தஞ்சுக்கு வண்டி புறப்படுது. செவ்வாய்க்கிழமை காலை ஒம்பது பத்துக்கு மானாமதுரையே வருது. மறுமார்க்கமாக செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு மணிக்கு புறப்பட்டு புதன்கிழமை மதியம் ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு மைசூரை சென்றடைகிறது. இந்த ரயில் போகிற பாதை எல்லாமே யாருக்கு இல்லை யாருக்கு இல்லாமல் கிடைக்கும், யாருக்குடா தீ ஆத்துற மாதிரி அப்படின்னா அந்த ரயில் சேவை விட்டுருக்காங்க. ஒன்று மைசூர்லேருந்து கிளம்புற வண்டி பெங்களூர் வந்து தருமபுரி அங்கெல்லாம் அதிகம் பேர் இதை பயன்படுத்துவாங்க. ஸோ இது ஒரு வி விஷயமாக எடுத்து பண்ணணும். கரூர் வந்துட்டீங்க, சேலம் அதான் ரைட்டு. திருச்சி வந்துட்டீங்க, திருச்சி வந்துட்டு நேராக ஒரு புதுக்கோட்டை காரைக்குடி வழியாக இயக்குனாங்கன்னா அங்கே ஊர் மக்களும் இதை பயன்பெறலாம். அப்படி இல்லாமல் யாருக்குமே பயன்படாத ரயில் சேவையை விட்டுருக்காங்க நம்ம South Western Railway, sorry Southern Western Railway. இந்த ரயிலை இந்த ரயிலுக்கு ரெண்டு நாளாக சிறப்பு ரயிலாக இயக்குறாங்க. இந்த ரயில் வந்து ஆக்சுவலாக ராமேஸ்வரம் வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த பாலம் ஓப்பன் பண்ணோன்னே அந்த ரயில் ராமேஸ்வரம் போயிடும். இப்போதைக்கு டெம்பரரியாக விட்டுருக்காங்க. இதை விட்டு இந்த ரயிலை ஒரு ஒரு அதாவது மக்கள் பயன்படுற பாதையில் விடாமல் யாருக்குமே பயன்படாத ரயில் சேவை இதை விட்டுருக்குன்னா ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. ஸோ இதை யார் பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கோங்க. நாளைய தினம் இந்த வண்டி மாலை ஆறு முப்பத்தஞ்சுக்கு மைசூரில் புறப்படுது. மறுநாள் காலை ஒம்பது பத்துக்கு மானாமதுரை அறியுது. அதே போல் மானாமதுரையிலேருந்து அன்று மதியம், அதாவது செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னெண்டு மணிக்கு புறப்பட்டு மைசூருக்கு ம மதியம் ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு வருது. மறுநாள் புதன்கிழமை ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு வருது. இந்த ரயிலுக்கான ரிசர்வேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதை பயன்படுத்துகிறவங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.